அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வரைக்கும் நான் ப்ரொமோட் ஆகி போனேன். அதுக்கப்புறம் நான் ரிசைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்போ ஜூனில் தான் நட்டோம். இருபத்தி நாலு ஜூனில் ஆறு மாதம் ஆகுது.
இப்போ ட்ரீஸ் அவுட் சைட் ஃபாரஸ்ட்னே வந்துருச்சு சார்.
ம் இப்போ பேப்பர் மில்லுக்கெல்லாம் எங்கேருந்து நம்ம சோர்ஸ் எடுக்க முடியும்?
இப்போ ட்ரீஸை வந்து நீங்கள் சொன்ன மரங்களே இல்லை,
இந்த பத்தாயிரத்துக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ பன்னெண்டாயிரம் வரைக்கும் கூட போச்சு. எல்லா விதமான மரச்செடிகளும் கிடையாது.
வேக்கண்ட் பிளேஸே கிடையாது.
தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருக்க தண்ணியை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி.
கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறோம். என்னாக்கா டிம்பர் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய பயிராக இருக்கும்.
அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரத நிறுவனத்துல வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விவசாயிகளை நம்ம மீட் பண்ணி நம்ம நிறுவனத்தினுடைய செடியுடைய வளர்ச்சி க்ரோத் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம நிறுவனத்தினுடைய விவசாயி, government department, agri department staff, அது இல்லாமல் வந்து ரியல் எஸ்டேட் தொழிலதிபர், இந்த மாதிரி பல வகையில் சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் பண்ணலாம். இருந்தாலும் சார்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க நம்மளுடைய விவசாயிகளுக்கு.
என் பேர் சுந்தரம்ங்க. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு எம்எஸ்சி அக்ரி முடித்தேன். சாயில் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வரைக்கும் நான் ப்ரொமோட் ஆகி போனேன். அதுக்கப்புறம் நான் ரிசைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரைவேட் லேண்டாக வாங்கி அதை டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி லாபகரமாகவே செஞ்சுக்கிட்டு வரேன். இது அஞ்சாவது ஃபார்முங்க. இது இங்கே வந்து இப்போ இந்த தோட்டத்தில் வந்து தென்னை மரம் தான் அதிகம் வச்சுருக்குறோம். ஒரு கொஞ்சம் காலி இடம் இருந்ததுனால இப்போ இந்த மகோகனி தயா செனிகலன்சிஸ் அப்படிங்கிற வெரைட்டியை நட்டுருக்குறோம். இப்போ ஜூனில் தான் நட்டோம். இருபத்தி நாலு ஜூனில் ஆறு மாதம் ஆகுது குரோத்து. நல்ல டெவலப்மெண்ட் வந்திருக்குது. ஒரு மாதத்துக்கு ஒரு அடி வீதம் வளர்ச்சியை நாங்கள் பார்க்க முடியுது. இந்த வருஷம் மழை கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்ததுனால வளர்ச்சி நல்லாவே இருக்குது. அதனால் இன்னும் மேலும் கொஞ்சம் நடலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் தேக்கு கன்றும் ஒரு இரநூறு தேக்கு கன்று நட்டுருக்குறோம். அதுவும் அப்படியே டெவலப்மெண்ட் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே ஒரே டைப் ஆஃப் மரம் வேண்டாம் அப்படின்னு வேறு வேறு ரகங்களை பண்ணிக்கிட்டு வர்றோம். அப்புறம்
கண்டிப்பாக சார், இப்போ விவசாயத்தில் வந்து நீங்கள் புதுமையாக பண்ணுறீங்க, ரொம்ப ஒரு யங்ஸ்டர் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம்
உங்கள் தோட்டத்தை பார்க்கும்போது எங்களுக்கே வந்து ஒரு பூரிப்பு வருது.
ம்
இன்றைக்கி உள்ள ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யங்ஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை விட்டு அவங்களுடைய பிஸ்னஸில் போயிடுறாங்க, இல்லை ஒர்க்கில் போயிடுறாங்க.
ம்
விவசாயத்தை பராமரிப்பு பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. இந்த இப்போ இந்த ஆப்பிரிக்கன் காயோ மகோகனியோ இல்லை மற்ற டிம்பர் மரங்களையோ இதில் பராமரிப்பு பண்ணுறதுல ரொம்ப சிரமங்கள் இருக்குதா, இல்லை இது ஈஸியாக பராமரித்து மெயின்டைன் பண்ணால் இன்றைக்கி வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது? அதை பற்றி.
கண்டிப்பாக. இதாவது எல்லாமே ஒரே வகையான கிராப் போய்கிட்டு இருக்கக்கூடாது. ஃபுட் ப்ரொடக்ஷன் அதே சமயத்தில் டிம்பரும் நமக்கு தேவையாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போல்லாம் முதல்ல ஃபாரஸ்ட்லேருந்து எடுக்கப்பட்ட மரங்கள்லாம் முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பாக
இப்போல்லாம் வந்து இந்த குறிச்சில் காடு அப்படிங்கிற ஃபாரஸ்ட்டு தான் இருக்குது.
ம்
ஸோ இது வந்து ஃபார்ம் ஃபாரஸ்ட்ரியாக டெவலப்மெண்ட் பண்ணால் தான் எதிர்காலத்தை வந்து டிம்பர் ரெக்குயர்மெண்ட்டை சமாளிக்க முடியும் சமாளிக்க முடியும்.
ஃபுல் பண்ண முடியும். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொன்ன
ஆமாம், ஃபுட் கிராப்ஸில் வந்து ஏதோ செஞ்சுக்கிட்டு வரமா வழியே அதில் ப்ராஃபிட் அதிகம் கிடையாது. மார்ஜின் ஆஃப் ப்ராஃபிட் ரொம்ப கம்மிங்க.
கண்டிப்பாக.
ஆமாம், இதுனாக்கா நம்ம ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ணால் கூட ஒரு பல்க் அமௌண்ட் நம்ம பார்க்க முடியும்.
ம் ம்
அதனால தான் நம்ம டெவலப் பண்ணுறோம்.
இப்போ ட்ரீஸ் அவுட் சைட் ஃபாரஸ்ட்னே வந்துருச்சு சார்.
ம் ம்
இப்போ ட்ரீஸை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃபாரஸ்ட்ல இருந்து மட்டும் தான் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ ஃபாரஸ்ட்ல இருந்து ட்ரீஸை வந்து நம்ம கலெக்ட் பண்ண முடியாத சூழ்நிலை வந்துருச்சு.
ஆமாம்,
விவசாய நிலங்களில் மட்டும் இருந்து மட்டும் தான் நம்ம வந்து இல்லை.
கலெக்ட் பண்ணாத சூழ்நிலை அங்கே இல்லை இல்லை தீர்ந்து போச்சு. நாம் வந்து இந்தோனேஷியாவிலிருந்தும் மலேசியாவிலிருந்தும் எல்லாம் இம்போர்ட் பண்ணி ப்ளைவுட்டு அது இதுக்கெல்லாம் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம டிம்பர்கள் அதில் ஒரு பார்ட்டு தான் எடுக்குது, முழு அளவுக்கு பண்ண முடியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னைக்கு சராசரி மரங்களுடைய ரேட் ஆஃப் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய ரேட்டு மாதிரி இப்போ சவுக்கெல்லாம் டன்னு மூவாயிரம் நாலாயிரம் இருந்துச்சு.
ம் ம்
இன்னைக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கனடி நானூறுரூவா முந்நூறுரூவா இருந்தது, இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சதுரடி ரேட் வந்து.
ஆமாம் ஆமாம். அது அந்த ரேட்டு வந்து இன்ஃப்ளேஷன் ஒரு காரணம் இதாகிட்டு வருது.
கண்டிப்பாக
அந்த சோர்ஸே இல்லை. இப்போ பேப்பர் மில்லுக்கெல்லாம் எங்கேருந்து நம்ம சோர்ஸ் எடுக்க முடியும்?
மரங்களே இல்லை. கண்டிப்பாக.
ம்
நீங்கள் ரொம்ப ரொம்ப க கம்பெனியே கிட்டத்தட்ட இன்றைக்கெல்லாம் லாஸ்ட்டு அந்த ஃபாரஸ்ட் காலேஜ் மீட்டிங்கில் கம்பெனியே இப்போ மரங்கள் இல்லாதனால இப்போ ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் ஸ்டாப் பண்ணி வைக்க பிரேக் கொடுக்க வேண்டியதாக சூழ்நிலை இருக்குது.
ம் பிரேக் கொடுக்குறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ண வேண்டியதாக இருக்குது, எங்களுக்கு மரங்கள் இல்லை.
ம் ரா மெட்டீரியல் கிடைக்கல. ஏகப்பட்ட வேஸ்ட் லேண்டு ட்ரை லேண்ட் கிடக்குதுங்க.
கண்டிப்பாக
நம்ம நீங்கள் நீங்கள் நம்ம தோலூர் ஏரியாவிலே சுற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லேண்ட் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாமே கேட்டோம்னா அவங்க இதில் இருக்காங்க, யூஎஸில் இருக்கிறாங்க, இதில் இருக்காங்க, இங்கே ஒன்றும் செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி இல்லைன்னா விற்றுறாங்க.
ஆ ம் ம்
இல்லைன்னா கோழி பண்ணை டெவலப்மெண்ட் ஆகுது. அப்படி தான் போய்கிட்டு இருக்குது, டிஃப்ரெண்ட் ரூட்டில் போயிட்டு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால்
ஆனால் இந்த மாதிரி அக்ரிகல்ச்சராக நின்று வேலை செய்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்மி.
கண்டிப்பாக.
தண்ணியெலாம் இருக்குது, தண்ணி ஏதோ ஒரு வகையில் தண்ணியை பிடிச்சிடலாம்.
ம் ம் ம்
ஆனால் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்க.
கண்டிப்பாக.
ம்
ஆ சார் சொன்ன மாதிரி வந்து இப்போ உங்களை பார்க்கும்போது என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னா சார், ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு போஸ்டிங், எவ்வளோ பெரிய ஜாப்பு.
ம் ஆமாம், நான்லாம் டேரிங்காக ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அதை ரிசைன் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு அக்ரிகல்ச்சரில் வரணும் அப்படின்னா ஒரு பெரிய கட்ஸ் வேணும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வந்து
இதில் வந்து டஃப் டைம் இருக்குது, அவ்வளோ ஈஸியும் இல்லை.
கண்டிப்பாக
இதை வந்து எதிர்கொள்ளணும்னா டஃப் டைம் இருக்குது.
கண்டிப்பாக
ஃபைனான்சியல் இது இருக்குது, நம்ம ஃபிசிக்கல் கெப்பாசிட்டி, அஜிலிட்டி இதெல்லாம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதெல்லாம் செய்ய முடியாது. நான் வந்து இதுலேயே இறங்கிட்டதுனால நான் அந்த முப்பது வருஷமாக இதே தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆல்டர்னேட்டிவாக. ம் ம் ம்
எங்கே போனாலும் இதே தான் டெவலப்மெண்ட் பண்ணுறது. இது வந்து நிரந்தரமாக இருக்கும் இந்த லேண்டு.
கண்டிப்பாக.
இப்போ காட்டுப்புத்தூர் லேண்டு செஞ்சதெல்லாம் வந்து பாம் ஆயிலே டெவலப்மெண்ட் பண்ணியிருந்தேன்.
ஓ, இப்போ எல்லாமே ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டு சார்.
பாம் ஆயில். ஆமாம், அந்தந்த இடத்துக்கு ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டு.
இது வந்து ப்ராஜெக்ட் ஃபுல்லாகவே உங்களுடைய சோன் சொந்த யூஸ், சொந்த பர்பஸ்க்கான ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் அந்த மாதிரி உள்ள விவசாயிகளும் யங்ஸ்டரும் உங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும்.
ம் இல்லை, நான் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லி கொஞ்சம் தென்னம்பிள்ளையெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
கண்டிப்பாக. இல்லை, இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி சார், மல்டிபிள் ஃபார்மிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சிட்ருக்கு. ம்
ஒரு விவசாயி ஒரு கிராப்பை நம்பி மட்டும் இருக்க முடியாது.
காம்ப்ளெக்ஸ் ஃபார்மாக இருக்கணும்.
ஆ, அவங்க லோன்லேயே வெஜிடபிள்ஸ் இருக்கணும், ஃப்ரூட்ஸும் இருக்கணும், டிம்பரும் இருக்கணும்.
ம் ம் ஃபுட் கிராப்ஸ் இருக்கணும். ஆமாம்,
ஆனால் எம்டி லேண்டாக மட்டும் என்ன பண்ணக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. இப்போ அதுதான் கஷ்டமாக இருக்குது.
இருக்கக்கூடாது, எம்டியாக இருக்கக்கூடாது. இந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அதுதான் கஷ்டமா இருக்குது. சில விவசாயிகள் பத்து ஏக்கர் வச்சிருக்கிறோம், என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, பத்து வருஷமா சும்மா தான் இருக்குது, அஞ்சு வருஷமா சும்மா தான் இருக்கு அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ இப்போ கிழங்கு, குச்சி கிழங்கே வந்து போன வருஷம் டன்னு பத்தாயிரத்துக்கு மேலே ஓடிக்கிட்டு இருந்தது.
அதுதான் பெரிய க ம் ஆ பன்னெண்டாயிரம் வரைக்கும் கூட போச்சு.
போச்சு. வேறு ஆவரேஜாக பத்து மினிமம் ஓடிடுது. இந்த வருஷம் அஞ்சு ஆறுக்கு மேலே போகுது.
நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் ஒரு ஃபார்மெட்டை கேட்டுட்டு இருக்கு.
ஆமாம், நாலுக்கு எல்லாமே பிடுங்கி கதை பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா
என்ன காரணம்? அதே மாதிரி தான் கடலை. கடலெல்லாம் பிடுங்கினா கடலை காய்க்கு கூலிக்கு சரியாக போயிடுது.
கண்டிப்பா.
அந்த கடலை கொடி மிச்சம் ஆகுது, அது ஆட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு தான் ஆகுது. நெல்லும் அப்படி தான். எந்த ஃபுட் கிராப்ஸும் இந்த மாதிரி எடுத்தால் எல்லாமே இதாகுது. சைட் பை சைடு நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஒன் தேர்டு ஒன் ஃபோர்த்து லேண்டை வந்து இந்த மாதிரி டெம் மரங்கள் டெவலப்மெண்ட்டுக்கு வச்சுக்கிட்டு மீதியை பராமரிக்கலாம்.
ம் ம் கண்டிப்பா
அவங்க அண்ணா வருஷ வருஷத்துக்கு அவங்களுக்கு இன்கம் வேணும்ல, அதுக்கு வச்சுக்கலாம், மீதி இது பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறேன் இது வரைக்கும்.
ஆனால் டிம்பர் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு வித்துக்கலாம்.
பேங்கில் போட்ட மாதிரி, டெபாசிட் போட்ட மாதிரி.
ஆ இப்போ குச்சி கிழங்கு என்ன பண்ணா இன்னைக்கு எடுத்து வித்தே ஆகணும்.
ஆமாம்,
வாழைப்பழத்தை இன்னைக்கு எடுத்து விற்கலைன்னா அழுகி போயிடும்.
ஆ அழிஞ்சு போயிடும்.
கடலை நம்ம எடுத்து இல்லைன்னா காலி பண்ணிடுவோம்.
ஆமாம், எல்லாம் பெரிஷபிள் கூட்ஸு. இது வந்து என்றைக்கும் இருக்கும்.
ரேட் என்னைக்கு நல்ல ரேட் கேட்குறாங்களோ, எந்த கம்பெனிக்காரங்க நல்ல ரேட் கேட்குறாங்களோ, இன்னைக்கு நிறையா ஃப்ளைவுட்ஸ் கம்பெனி இருக்குது, நிறைய ப்ரைஸ் கேட்குறாங்க, நிறையா டிம்பர் கம்பெனிஸ் டிம்பர்ஸ் வாங்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அன்னைக்கு. ஆமாம் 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 ஆமாம்
நம்மளுக்கு என்னைக்கு சோர்ஸ் வேணுமோ பத்து பத்து மரங்களாக கூட நம்ம சேல்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.
ஆமாம். அதான் அதான் எஃப்டி எஃப்டி மாதிரி தான் இது.
கண்டிப்பாக ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி.
ஆமாம், அதுவும் இல்லாமல் மழை இல்லைனாலும் வருது, மழை இருந்தாலும் வளர்ந்துக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது வந்து அட்ஜ ஒரு பஃபர் ஆக்ஷன் இருக்குது அந்த டிம்பர்ஸுக்கு மட்டும்.
கண்டிப்பாக.
சுத்தமாக காஞ்சி போகாது, வளர்ச்சி குறையும் அவ்வளோ.
ம் ம்
நீங்கள் வந்து அந்த ஆனுவல் ரிங்ஸு குறுக்கு வெட்டு தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, மழை இல்லாத காலத்தில் வறட்சியாக இருக்கிறது கொஞ்சம் அந்த ரிங்ஸு சின்னதாக இருக்கும், மழை காலத்தில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான்.
ம் கண்டிப்பாக பெருசாகும்.
வந்து மலை வேம்பெல்லாம் அங்கே வச்சுருந்தேன் மைசூரில்.
ம் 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 ம்
மலை வேம்பு மரம் நல்ல பெரிய பெரிய சைஸு. அதுதான் அதனுடைய ஃபேமிலி தான் வந்து மேலியா, மேலியேசி.
ஓ ம்
அது மாதிரி இந்த ஃபேமிலி பார்க்கணும்.
ம்
எல்லா டெம்பரும் யூஸ்ஃபுல் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் எல்லா இதை பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் எங்கள் நிறுவனத்தின் சார்பாக என்ன சொல்கிறோம் அப்படிங்கிற பட்சம் என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ரொஃபஸருடைய ஜாப் ரோலையே இன்றைக்கி வந்து நம்ம ரிசைன் பண்ணிவிட்டு விவசாயத்தின் மேலே உள்ள ஒரு ஆர்வத்தில் இன்றைக்கி ஃபார்ம் லேண்டாக டெவலப் பண்ணி ஃபார்ம் லேண்டும் சார் சேல் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவங்களுடைய சொந்த லேண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட் இப்போ வந்து ஒரு ஆயிரம் க கயா மகாகனி போட்டிருக்கிறாங்க. தென்னை நியர் ஆயிரத்தி ஐநூறு மரங்கிட்ட கோகோனட் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற ஃப்ரூட் ட்ரீஸ் எல்லாமே கலந்து அந்த மாதிரி வந்து நிறையா ஃபார்ம் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய லேண்டில் எதுவுமே இங்கேருந்து பார்க்க சொல்ல எதுவுமே பிளைன்ஸ் லேண்ட் அப்படிங்கிறது எல்லா லேண்ட்லேயும் எல்லா விதமான மரச்செடிகளும் கிடையாது.
வேக்கண்ட் பிளேஸே கிடையாது. கிடையாது.
தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருக்க தண்ணியை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி ஃபார்ம் எம்டி இல்லாமல் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறீங்க.
கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறோம். ஆமாம் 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 ஆமாம்.
அதை தான் சொன்னேன். அதனால் இருக்கிற தண்ணி சோர்ஸை வச்சு நம்மளுடைய ஃபார்மை யாருமே தண்ணி இல்லைன்னு சொல்ல வேண்டியதில்லை. இருக்கிற தண்ணியை வச்சு நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா
செய்யணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி இருந்தால் செய்யலாம்.
கண்டிப்பாக
அது அதுக்கு தகுந்த நீங்கள் டெக்னிக்கல் கைடன்ஸும் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக நம்ம ஸ்டாஃபெல்லாம் எப்படி வந்து பார்க்குறாங்க சார்?
நல்லா நல்லா வந்து பார்க்குறாங்க. அது வந்து ம் கொடுக்குறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நம்மளுடைய சர்வீஸும் நம்ம ப்ராப்பராக கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
இந்த மாதிரி வந்து ஃபார்ம் டெவலப் பண்ணணும், இந்த மாதிரி நியூ ஃபார்ம் க்ரியேஷன் பண்ணக்கூடிய நீங்கள் நினைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய லேண்டையும் தண்ணியும் மண்ணையும் வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். இந்த சார மாதிரி எல்லா விவசாயிகளும் அவங்களுடைய ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டெவலப் பண்ணுங்க சார்.
ம் சரிங்க.
நீங்கள் கடைசியாக விவசாயிகளுக்கு ஏதாவது சொல்லக்கூடியதை
சைக்கிள் நீங்கள் சொன்னதே தான் நானும் ரிப்பீட் பண்ணணும்.
ஆ சொல்லுங்கள். நீங்களே நீங்கள் உங்கள் வாயால் சொன்னால் நல்லாயிருக்கும்.
அதாவது வேஸ்ட் லேண்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து செஞ்சோம் அப்படின்னாக்கா டிம்பர் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய பயிராக இருக்கும். மற்ற ஃபுட் கிராப்ஸு வருஷம் வருஷம் ஓட்டி உரம் போட்டு செலவு ஆக்கிக்கிட்டு இருக்கிறத விட இது எல்லாத்துக்கும் சாத்தியம் இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ம் சரி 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 சரிங்க, தேங்க்ஸுங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதில். மேலும் மேலும் வந்து டெவலப் ஆக எங்கள் நிறுவனத்தின் சார்பாகவும் எல்லா விவசாயிகளின் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் சார்.
நான் மற்றவங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். ம்.